Thaiveedu May 2024. கனடாவின் கவின் தமிழ்த்தூது கவிநாயகர் வி. கந்தவனம். எழுதியவர் இளவாலையூர் செ. இராசநாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அமரராகிய கவிமணி கந்தவனமும் நானும் 1933 ஆண்டின் ஆவணியிலும் ஐப்பசியிலும் பிறந்தோர் ஆவர். என்னிலும் 2 மாதங்களால் இளையவர். கனடாவிலேதான் அவரை நான் சந்தித்தேன். ஸ்கார்பரோ நகர பொது அவை அரங்கு திருமறை கலாமன்ற இயக்குனர் அமரரான அருட்பணி மரிய சேவியரின் 60வது அகவை விழா, அமரரான ஆத்மஜோதி முத்தையா அவர்களது வரவேற்பு விழா, நான் என் மகனாகவே நேசிக்கும் குரும்பசிட்டி ஜெகதீஸ்வரனது 60வது அகவை விழா போன்ற சில நிகழ்வுகளில் கண்டு கதைத்த அறிமுக பழக்கமே கிடைத்தது. தமிழில் வாரந்தோறும் வரும் அச்சு ஊடகங்களாலும் பல பொதுமேடை விழாக்களாலும் கனடிய தமிழ் வானொலி கூட்டுத்தாபனம் CTBC தொடர்ச்சியாக வெளிவந்த கவிநாயகரின் வாழ்வும் வரலாறும் நிகழ்வினாலும் கவிஞரின் அறிவாற்றல், அவரது புகழ், ஆளுமை என்பவற்றை நிறையவே அறிந்திருந்தேன். தனியே ஓரிடத்தில் அமர்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற வேளைகளில் எதையாவது எழுதிக்கொண்டே இருக்கும் கந்தவனத்தாரின் மனப்பக்குவத்தை கண்டு நான் வியந்திருக்கிறேன். ஈற்றில் அவரை நான் சந்தித்த நிகழ்வே என் இதயத்திற்கு இதமானதும் துக்கமானதுமாக நிலைத்துள்ளது. என் இதயத்தின் கடும் அடைப்புகளை அகற்றும் மருத்துவ சிகிச்சையின் பின் செய்ய வேண்டிய கண்காணிப்புடன் கூடிய நடைபயிற்சிக்காக சென்டினரி வைத்தியசாலைக்கு சென்றேன். அங்கு கீழ்ப்பாகத்தில் உள்ள பொதுவான இருக்கை பகுதியில் கவிஞர் தனிமையாக இருக்க கண்டேன். நோய்வாய்ப்பட்டுள்ள எவரையோ பார்ப்பதற்கு வந்திருப்பார் என்ற எண்ணத்தில் கிட்ட போய், ஏன் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று வினவினேன். நான் கேட்ட வினாவுக்கு உரிய விடையை தராது, நீர் ஏன் வந்திருக்கிறீர் என்று சொல்லும் என எதிர்வினா எழுப்பினார். என் இதய அடைப்புகள் அகற்றப்பட்ட மருத்துவ சிகிச்சை பற்றி கூறினேன். எனது பதிலை கேட்டவுடன் பெரிய சத்தத்தோடு சிரித்து கொண்டே, இனி உமக்கு மரண பயமே இல்லை அப்பனே என்று வலுவூட்ட, நானும் மரணமடையாமல் வாழ எனக்கு விருப்பமில்லை என்று கூறி விடைபெற்று சென்றேன். அவர் அங்கே தன்னை பீடித்திருந்த நோய் காரணமாகத்தான் வந்திருந்தாரோ, அந்த நோய் பற்றிய உள்ளுணர்வோடுதான் எனக்கு தைரியமூட்டும் வார்த்தைகள் வெளிவந்தனவோ என கந்தவன கவிக்கனவானின் உள்ளத்தெழுந்த வார்த்தைகளை எண்ணி வியக்கிறேன், வேதனை அடைகிறேன்.
அமரரான கவிநாயகர் செந்தமிழால், மரபு தமிழ் கவிதைகளால், கருத்து செறிந்த மேடை பேச்சால், இந்து மாமறை தெய்வீக சிந்தனை ஊட்டல்களால் கற்றோர் செவிப்பயன் பெற்றோர் பலராம். இறந்தும் இறவா புகழோடு வாழ்பவர். அமரர் கவிநாயகர் கந்தவனத்தாரை பற்றி என் நெஞ்சில் நிலைத்துள்ள ஒரு சில வார்த்தைகள் இவை. தனிச்சுவை தமிழ் கவிதை மலர்களின் நந்தவனம், நமக்கு தொழிற்கவிதை என்ற பாரதியின் சீடனாய் வந்தவனம். கவியுலத்தோர் எல்லாம் தமக்குரியர் என கூறும் சொந்தவனம், காலத்தின் கட்டாய விதியால் அமரகவியாகிவிட்ட கந்தவனம். இவர் போல் இனி எமக்கு வேறொருவரோ என தேட வைத்ததே இந்த வனம். இவர் போல் இனி எமக்கு வேறொருவரோ என தேட வைத்ததே இந்த வனம். நன்றி.